எப்பொழுதும் என்னுடைய பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்து என் பேச்சை தொடங்குவது வழக்கம். என்ன வாக்குமூலம் அது? என் பேச்சை கேட்டவர்களுக்கு அது தெரியும், புதிதாக கேட்கின்றவர்களுக்காக சொல்கிறேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. அது எவ்வளவு சீக்கிரமாக நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். ஒரு பெரும் துயரம் என்ன தெரியுமா? இவ்வளவு தூரம் தேடி வந்தோம், அந்த சொல் நமக்காக காத்திருந்து நம்மிடத்தில் வருகின்ற பொழுது இதோ அந்த பக்கம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றவர்களைப் போல அவர்களுக்குள்ளாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்போ என்ன ஆகும்? நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் நம்மை அடையாம அப்படியே கிளம்பி போயிரும். அது ஒரு சுத்து சுத்திட்டு வர்றதுக்கு 30-40 வருஷம் ஆயிடும். எவ்வளவு சீக்கிரமாக ஒரு சொல் நமக்கானதாக இருந்து காத்திருந்து வருகிறதோ அவ்வளவு சீக்கிரமாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே நம் அனைவரையும் வரவேற்ற அந்த தாய் ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார். நான் அதை எப்பொழுதும் என்னுடைய பேச்சிலே சொல்வது வழக்கம். சூரஜ் கோ தர்த்தி தர்சே தர்த்தி கோ சந்திரமா, ஹிந்தி பாட்டு ஒண்ணு. சூரியனுக்காக பூமி தவிக்கிறது, பூமிக்காக நிலவு தவிக்கிறது. பானி மே சீப்பு ஜெய்சி பியாசி ஹர் ஆத்மா. ஒவ்வொரு ஆத்மாவும் தண்ணீருக்குள் இருக்கும் சிப்பி போல் தகித்து கிடக்கிறது. அது தண்ணீரில் தான் இருக்கிறது, ஆனால் அதன் தாகம் தீர்க்கக்கூடிய துளி அந்த தண்ணீரில் இல்லை. பூந்து சுப்பே கிசு பாதல் மே கொய் ஜானேனா என்கின்ற ஒரு பழங்கால பாட்டு. அந்த சிப்பியினுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய அந்த துளி வானத்தில் இருக்கும் மேகத்தில் எங்கே மறைந்திருக்கிறது என்று யாரால் சொல்ல முடியும் என்று அந்த நாட்டுப்புற பாட்டு சொல்லும். நான் பிரார்த்திக்கிறேன், தண்ணீர் நிறைந்திருக்கக்கூடிய, புத்தகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தடாகத்தில், இந்த கடலில் தகித்திருக்கும் சிப்பி போல் வாய்த்திறந்து நீங்கள் எல்லோரும் காத்திருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. அந்த மேகத்தில் மறைந்திருக்கும் அந்த ஒற்றை துளிக்காக காத்திருக்கிறீர்கள். வல்ல இறைவன் அந்த ஒற்றை துளி உங்களை வந்து சேர்ந்தது முத்தாக மாற்றக்கூடிய அந்த சொல்லை இந்த சிறிய உதடுகளிலிருந்து உதிர்த்துவிட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு ஒளி உறும் அறிவு என்கின்ற தலைப்பில் உங்களோடு சேர்ந்து சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன்.